திருமலையில் இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதி தன்னுடைய கையாலேயே ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே பிரமிப்பு கூட ஆரம்பிச்சிடும். விசேஷமாக suryanarayanar கோவிலை உருவாக்குகிறார் அப்படின்னா திருச்சானூர்ல பத்மாவதி கோவிலுக்கு முன்பாகவே அந்த இடத்தில் வந்தவர் suryanarayanar. திருச்சானூர்ல பாத்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் இருப்பார்.
ம்.
suryanarayanar கோவில்ல, சூரியனார் கோவில்ல நவக்கிரகங்களுமே இருக்கும். அது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த suryanarayanar மட்டும் தனித்து நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய மிக முக்கியமான தலம் திருச்சானூர் என்று சொல்லக்கூடிய அலமேலு மங்காபுரம். நாம் செய்யக்கூடிய பணிகளுக்கு காரகத்துவ கிரகம் சூரிய பகவான். பணி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கி கனி போன்ற வாழ்வை தரக்கூடியவராக suryanarayanar வீற்றிருக்கிறார். அங்கே ராகவேந்திர சுவாமிகளுடைய அருள் பெற்ற ஒரு அம்மா அவர்கள் ஸ்ரீமதி பத்மா வைத்தியநாதன் அவங்கள வந்து பாக்குறாங்க. எனக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், நான் எக்ஸாம் எழுத போறேன், இதுக்கு வந்து வழிகாட்டணும்னு அவங்க கூலா சொன்னாங்க. ஏழாவது வாரம் வருவதற்குள்ளாகவே அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தாச்சு.
அப்பா.
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் சார், ஆந்திராவுக்கு என்னால போக ஒரு தடவை போனா கூட போதும். ஒரு தடவை சென்று அந்த சூரியனை வழிபாடு செய்தவர்களுக்கு வாழ்வு பிரகாசிக்கும் என்பதை The Divine தமிழ் நேயர்களுக்கு திட்டவட்டமா சொல்லிக்க நான் ஆசைப்படுறேன்.
The Divine தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாராயணன் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப எல்லாருக்குமே அஹ், பொருளாதாரம் பிரச்சனையா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வேலையின்மை. இப்ப படிச்ச படிப்புக்கு ஒரு வேலை கிடைக்கல, நான் வந்து ஒரு வேலைக்கு போனாலே அது அமையலை அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்குல்ல சார். இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த இந்த ஸ்தலத்துக்கு நான் போனா என் வாழ்க்கை மாறும், வேலை கிடைக்கும், நான் கேட்ட செல்வம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்க எந்த ஸ்தலத்தை வந்து நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஜபா குசும சங்காசம் காசியபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். அன்பார்ந்த The Divine தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நீங்க கேட்டீங்க, எடுத்த எடுப்பிலேயே பொருளாதாரம், வேலை, முக்கியமா அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு தளத்தை நீங்க குறிப்பிட்டு சொல்ல முடியுமா நேயர்களுக்குன்னு கேட்டீங்க.
ம்.
கண்டிப்பாக நம் டிவைன் தமிழ் நேயர்களுக்கு இந்த ஒரு தளம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு இந்த நிகழ்ச்சியில நம்ம சொல்ல போறோம். முக்கியமாக ஒரு சிலருக்கு தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திருமலையில் இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதி தன்னுடைய கையாலேயே ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே பிரமிப்பு கூட ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
உலகத்திற்கே தெய்வம், கலியுகத்திற்கே தெய்வம், அந்த தெய்வம் வேறொரு தெய்வத்தை பிரதிஷ்டை செய்திருக்கிறது.
அப்ப அந்த தெய்வம் வந்து எந்த அளவுக்கு மகத்துவமானதா இருக்குங்கிறத நாம வந்து கேட்கும் போதே புரிஞ்சுக்க முடியும். சரி, பீடிகை போடாம நிறைய விஷயத்துக்கு வாங்க சார் நீங்க கேட்பீங்க, அதனால நேரடியாவே சொல்றேன். அந்த தலம் எங்க இருக்குன்னா கீழ் திருப்பதின்னு சொல்லக்கூடிய அலமேலு மங்காபுரம், திருச்சானூர். உண்மையை சொல்ல போனா அந்த திருச்சானூர் நம்ம எல்லாம் சொல்றோம், அதனுடைய உண்மையான பேரு திருச்சுகவனூர் அப்படின்னு பேரு.
ஓ!
சுகமூர்த்தி, அதாவது சுகபிரம்ம மகரிஷின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாகவதத்தை கிளி வடிவத்தில், அதாவது அவருடைய முகம் வந்து கிளிமுகமா இருக்கும். கிளிமுகத்தோடு பரீட்சித்து மகாராஜாவுக்கு பாண்டவ குல தோன்றல், அர்ஜுனனுடைய வம்சாவழியா வந்தவர். அவருக்கு ஏழு நாட்கள் பாகவதத்தை சொல்லி அற்புதமான ஒரு மகிமையை நிகழ்த்தி காண்பித்தவர் சுகபிரம்ம மகரிஷி. பாகவதம்ங்கிறதே அவரால் தான் பிரபலம் அடைஞ்சது. வேதவியாசருடைய மகன் தான் சுகபிரம்மம். அப்படிப்பட்ட அந்த சுகபிரம்ம மகரிஷி தவம் செய்த இடம், வசித்த இடம்தான் நமது பத்மாவதி தாயார் சாநித்தியத்தோடு விளங்கக்கூடிய திருச்சுகவனூர். அதுதான் திருச்சானூர்னு இப்ப சொல்றோம், அலமேலு மங்காபுரம்னு சொல்றோம். அந்த தலத்துல எப்படி வந்து சூரிய பகவான் பிரதிஷ்டையானாரு? திருமலை பெருமாள் சூரிய நாராயணரை அந்த திருச்சானூரிலே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அதுவும் எங்கன்னா, இப்ப பத்மாவதி தாயார் கோவில் இருக்கு பாருங்க, அந்த கோவிலுக்கு பின்னாடி ரொம்ப நியர்பை பக்கத்துல சூரிய பகவான் பிரதிஷ்டையாகி நிற்கிறார். அதுல அவருடைய நேர் பார்வையில விசேஷமாக அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு தீர்த்தம் தான் பத்ம சரோவரம்னு சொல்லக்கூடிய சரஸ் தீர்த்தம். சரி, எப்படி வந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து விசேஷமாக திருமலை புராணம் அதை எடுத்து நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாரும் பரவலாக கேள்விப்பட்டிருப்போம். பிருகு மகரிஷி வந்து முக்கியமான ஒரு யாகம் செய்து அந்த பலன்களை எல்லாம் எந்த இறைவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மூன்று உலகத்துக்கும் போறாரு. அப்படி போகும்பொழுது பிரம்மா விஷ்ணு சிவனை பார்க்கிறாரு. அதுல விஷ்ணு தான் வந்து ரொம்ப சாந்தமானவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா எட்டி உதைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாடகம் நடக்குது அங்க.
ஆமா.
mahalakshmiயினுடைய வசிப்பிடமான பெருமாளுடைய இதயத்தை உதைச்சதுனால தாயார் நகர்ந்து போக அந்த mahalakshmiயை தேடிக்கொண்டு பெருமாள் கீழே வரார். அதெல்லாம் இந்த திருமலை வைபவத்துக்காக நடந்த ஒரு திருவிளையாடல்.
ம்.
அப்படி வரும் பொழுது பல இடங்களில் mahalakshmiயை அவர் தேடி போறாரு. அப்படி போகும்போது கொல்லாப்பூர்னு சொல்லக்கூடிய தலத்துல mahalakshmi வாசம் பண்ண அகஸ்தியர் பூஜை பண்றாரு mahalakshmiயை. அந்த இடத்துல போய் mahalakshmiயை, அதாவது வழக்கமா மலம் புராணங்கள் வந்து mahalakshmi வந்து பெருமாளை குறித்து தவம் பண்ணது அதெல்லாம் இருக்கும். ஆனால் பெருமாளே mahalakshmiயை குறித்து பன்னிரண்டு வருடங்கள் தவம் இயற்றிய இடம்தான் திருச்சானூர். அது முக்கியமான தகவல். அப்போ அந்த இடத்துக்கு போகும் பொழுது பாத்தீங்கன்னா mahalakshmi கொல்லாப்பூர்ல அப்படி நின்றுகிட்டு இருக்காங்க. ஒன்னத்தான் நான் அழைச்சிட்டு போனோன்னு வந்தேன் அப்படிங்கும்போது பாருங்க, லட்சுமியை அழைச்சிட்டு போறதுக்கு பெருமாளே வந்திருக்கார், நாராயணரே வராரு. அப்ப mahalakshmi சொல்றாங்க, பன்னெண்டு வருஷம் நீ தவம் செய்யணும். சரி, கண்டிப்பா நான் செய்யறேன் அப்படின்னு உடனே பெண்களுக்கு ஏற்றம் தருவதற்காக எங்க போனோம்? நீங்க போங்க நான் சொல்றேன்னு உடனே அசரீரியா சொல்றாங்க. ஒரு புறவியில ஏறி போறாரு, ஒரு குதிரையில ஏறி போறாரு. அப்ப அந்த திருச்சுகவனூர் வரும்போது நிற்கன்னு உத்தரவு வருது. இந்த இடத்தில் அமர்ந்து என்னை துதிக்கவும் அப்படின்னு உத்தரவு mahalakshmi சொல்றாங்க பெருமாளுக்கு.
ம்.
உடனே அது அதாவது அது வரைக்கும் திருமலை வந்து பெருமாளுடைய இடமா இல்லை.
ஓ!
அது வரைக்கும் வராக சுவாமியினுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக வராகவதாரம் எடுத்தார் இல்லைங்களா, அவர் தான் அங்க இருக்கார், அந்த perumal தான் அங்க இருக்கார்.
ஆமா. ஓ!
அப்ப அந்த ஸ்ரீனிவாச perumal அந்த பக்கம் போகும்பொழுது மகாலட்சுமியினுடைய உத்தரவுக்கிணங்க கடுமையான தியானத்துல உட்கார்றாரு. பொதுவா உங்களுக்கே தெரியும், மகாலட்சுமின்னு சொன்னாலே ந வந்தே பத்மகராம் பிரசன்னவதனாம் சௌபாகியதாம் பாக்யதாம் ஹஸ்தாபியாம் அபயப்பிரதாம் மணிகணை நானா விதை பூஷிதாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதத்துல பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே அப்படின்னு தாமரை வேறு mahalakshmi வேறு கிடையாது.
ம்.
mahalakshmi வாசம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு மலர் தாமரை மலர். அதுலதான் அந்த பீடத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க mahalakshmi.
ம்.
அதனால mahalakshmi பூஜைக்காக ஒரு தாமரை வந்து நிறைய பெருமாளுக்கு தேவைப்படுது. அப்போ தாமரை குளம் வேணும். அப்ப தாமரை வந்து மலர வேண்டும் அப்படின்னு சொன்னா சூரியனுடைய பார்வை முக்கியம். சூரியன் பார்த்தால்தான் பா அந்த தாமரைங்கிறது மலரும். அதனால அந்த ஸ்ரீனிவாச பெருமாளே சூரிய பகவானை கொண்டு அந்த இடத்தில் விசேஷமாக suryanarayanar கோவிலை உருவாக்குகிறார். அப்படின்னா திருச்சானூர்ல பத்மாவதி கோவிலுக்கு முன்பாகவே, பத்மாவதி தாயார் வருவதற்கு முன்பாகவே அந்த இடத்தில் வந்தவர் suryanarayanar. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த கோவிலை நீங்க தரிசனம் பண்ணலாம்.
ம்.
அப்படிப்பட்ட அந்த திவ்யமயமான கோவில்ல வந்து சூரிய பகவான் தனக்கிட்ட பணியை செய்கிறார். தன்னுடைய கண்களால அந்த தாமரையை மலர வைக்கிறாரு. அவ்வளவு தாமரைகள் வருது, ஆயிரம் தாமரைகள் மலர ஆரம்பிக்குது. அத்தனையும் மகாலட்சுமியினுடைய பூஜைக்கு திருவேங்கடமுடையான் பயன்படுத்த பன்னிரண்டு வருடம் கழித்து ஒரு முக்கியமான நாள் இதுதான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கார்த்திகா மாசம், அதாவது கார்த்திகை மாதம் பஞ்சமி தீர்த்தம்னு திருச்சானூர்ல கொண்டாடுவாங்க. பத்து நாள் பிரம்மோற்சவம் வரும். அதுல நிறைவா அந்த பஞ்சமி திதி வரக்கூடிய அந்த நாள்ல பஞ்சமி தீர்த்தம் அன்னைக்கு தான் சக்கரத்தாழ்வாரை வச்சு அந்த பத்ம சரோவரத்துல ஸ்நானம் பண்ணுவாங்க. சக்கர ஸ்நானம்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க உற்சவத்துல எல்லாம்.
ம்.
அன்றுதான் mahalakshmi ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காட்சி கொடுத்த நாள் என்று சொல்லப்படுகிறது.
ஓ!
அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புதமான தினம். அந்த நாள்ல தான் மகாலட்சுமியினுடைய கருணை perumal மீது படியுது.
ப ஏ அப்பா!
பன்னெண்டு வருஷம் தவம் இருக்கார். அதனால அந்த திருச்சானூருக்கு அவ்வளவு மகத்துவம்.
ம்.
அதற்கு பிறகுதான் mahalakshmi சொல்லிட்டாங்க, எப்படி வந்து திருமலை, நீ திருமலைக்கு போனோம், திருமலைக்கு போய் உன்னுடைய திருவிளையாடலை துவங்குன்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் ஒரு திருமலை சென்றது, பத்மாவதியை மணந்ததெல்லாம் பெரிய ஒரு நம்ம இன்னொரு எபிசோடே பேசணும்.
ம்.
அதனால முக்கியமான ஒரு கட்டத்துக்கு நான் வந்துடுறேன். தன்னுடைய கருணையால தாமரைப்பூவை மலரச் செய்த அந்த சூரிய பகவான், என்னுடைய பணி முடிஞ்சு போச்சு, வேறு என்ன உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, இன்னும் சில காலம் இந்த கலியுகம் முடியும் வரை நீ இங்கே தான் இருக்கணும்னு perumal சொல்றார் சூரிய பகவானை.
ஓ!
அதனால இன்றும் suryanarayanar அங்கு நிற்கிறார். சரி, என்னுடைய பணி என்னன்னு கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, இந்த உலகத்தில் உத்தியோகம்தான் புருஷ லட்சணம். உத்தியோகம்னு சொல்லக்கூடிய வேலை இருந்தாதான் ஒரு ஆண்மகனுக்கு கௌரவம். அதனால அதை தேடி எல்லாரும் வருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் உத்தியோகாதிபதிங்கிற பதவி பெயர் சூரிய நாராயணருக்கு மட்டும்தான் உண்டு.
ம்.
ஆத்மகாரகன், உத்தியோககாரகன், பித்ருகாரகன் சூரிய நாராயணருக்கு பேர். நம்முடைய தமிழ்நாட்டுல சூரியனார் கோவில் இருக்கு, நமக்கு தெரியும், ரொம்ப விசேஷமான கோவில். அதுவும் வந்து அத்துணை சிறப்பு வாய்ந்தது. ஒரு ஆந்திரால அங்க பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க வந்து திருச்சானூர்ல பாத்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் இருப்பார்.
ம்.
சூரிய நாராயணர் கோவில்ல, சூரியனார் கோவில்ல நவக்கிரகங்களுமே இருக்கும். அது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த சூரிய நாராயணர் மட்டும் தனித்து நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய மிக முக்கியமான தலம் திருச்சானூர் என்று சொல்லக்கூடிய அலமேலு மங்காபுரம். அது பல பேருக்கு தெரியாது. வருவாங்க, mahalakshmi பத்மாவதி தாயாரை வணங்குவாங்க, கிளம்பிடுவாங்க.
ம்.
ஆனால் வேலை தேடுபவர்கள், சார் நான் நிறைய எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு என்ன எக்ஸாம் எழுதினாலும் ரெண்டு மார்க்ல போயிடுது, இல்லை நான் வந்து ரொம்ப முயற்சி எடுத்தாலும் அந்த அரசாங்க வேலைங்கிறது ஒரு கனவா தான் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள்.
ம்.
நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்கள், மேலதிகாரிகளா மேலதிகாரிகளால் எனக்கு சின்ன சின்ன துன்பங்கள் வருது, பிரச்சனைகள் வருது, குழப்பங்கள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. மே மேலும் அதாவது வந்து மேற்கொண்டு பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடியவர்கள், பணி மாற்றத்திற்காக காத்திருப்பவர்கள். நான் என்னுடைய சொந்த இடத்துக்கு போகணும், அதுக்கு பணி மாறுதல் பகவான் கொடுக்கணும், பணியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும். இந்த ஒர்க் அப்படின்னு சொன்னாலே கவர்மெண்ட் பேசிஸ் ஒர்க் ஆனாலும் சரி, தனியார் வர்த்தகம் பணியானாலும் சரி, வர்த்தகம் வியாபாரம் எல்லாமே தொழில் தான். நாம் செய்யக்கூடிய பணிகளுக்கு காரகத்துவ கிரகம் சூரிய பகவான்.
ம்.
அதனால பணி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கி கனி போன்ற வாழ்வை தரக்கூடியவராக suryanarayanar வீற்றிருக்கிறார் அங்கே. சரி, அதெல்லாம் நீங்க சொன்னீங்க. சரி, சூரியநாராயணரை பத்தி இவ்வளவு நேரம் சொன்னீங்க. சரி, அங்க எப்படி வழிபாடு பண்ணணும்?
ஆமா. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ல. ஏன்னா நமக்கு இப்போ நமக்கு வேலை கிடைக்கும், அந்த ஸ்தலத்துக்கு போனா அப்படிங்கிறது நாம சொல்ற வ- விஷயம்.
நிச்சயம் உண்மை,
ஆனா முக்கியமான வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்ல.
கண்டிப்பாக.
ம்.
அதை சொல்லும் பொழுது சார், ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்கே உரித்தான நாள். அகத்திய பெருமான் கூட தன்னுடைய நாடியில சொல்றாரு, சூரியனை வழிபாடு செய்ய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா சூரியன் வந்து கண்ணுக்கு அதிபதி, அதாவது கண் பார்வைக்கு அதிபதி. ரோகங்களை அதாவது நோய்களை நீக்கக்கூடியவரும் அவர்தான், பொருளாதாரத்துல உயர்வு தருபவரும் அவர்தான். சூரிய பகவானுடைய அனுகிரகம் கிடைத்தால் ஒரு மனிதன் என்றுமே ராஜாவாவே இருக்கலாம். அதுக்குத்தான் நாம் செல்ல வேண்டிய தலம் திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த சூரிய நாராயணர் கோவில். நீங்க கேட்ட மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு அங்க போகணும். ஏ சார், இங்கெல்லாம் கோவில் இருக்கு, அங்க போகலாமா, இங்க இதை விட்டுட்டு சொல்றீங்களே அப்படின்னா தாராளமாக செல்லலாம். ஆனால் விரைந்து எனக்கு அந்த ஒரு பணி கிடைக்கணும், நான் எடுத்த மதிப்பெண்கள் வந்து உயர்வான மதிப்பெண்களா, நான் உழைச்ச உழைப்புக்கு எனக்கு வந்து நல்ல வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த திருச்சானூர் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பத்மாவதி தாயார் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய suryanarayanar கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று, அது வந்து நம்முடைய நேயர்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிப்படுறேன்.
ம்.
அங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சூரிய ஹோரைன்னு சொல்லுவாங்க. ஆறிலிருந்து ஏழு சூரிய ஹோரை காலையில காலையில அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஹோரைங்கிறது பல முறை வரும்.
காலையில.
மத்தியானம் ஒன்று டு ஒன் அண்ட் டூ வரும், திருப்பி நைட் எட்டுல இருந்து ஒன்பது வரும். இந்த மாதிரி சுழற்சியில வந்துட்டு இருக்கும். அதுல சூரியனாலே காலை இல்லையா, அதனால அந்த நேரத்துல ஞாயிற்றுக்கிழமையில வந்து அந்த சூரிய பகவான் நேரா அந்த குளத்தை பார்த்துட்டு இருப்பார். இப்ப பாத்தீங்கன்னா அந்த குளத்துக்கு ஏத்த மாதிரி வந்து ஒரு ஸ்தூபம், ஒரு தூண் வச்சிருக்காங்க. அந்த தூணுக்கு கீழே ராமர் பட்டாபிஷேக திருக்கோலம் வந்து புடைப்பு சிற்பமா இருக்கு.
ஓ!
அந்த இடத்துல சூரிய நாராயணனுடைய மந்திரம் இருக்கு, அவருடைய காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்ன சூரிய பிரஜோதயா. இது ஒரு காயத்ரி. இன்னொரு காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்ன சூரிய பிரஜோதயா. இது ஒரு காயத்ரி. சார் இதெல்லாம் எனக்கு வாயில நுழையல அப்படின்னா ஓம் ஆதித்யாய நமஹா.
ம்.
இந்த ஸ்லோகத்தை அல்லது இந்த இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும்.
அங்க விளக்கேத்திட்டு.
அங்கே விளக்கு ஏற்றிய பிறகு சூரிய பகவானை பார்த்து வணங்கிய வண்ணம் வாசல தான் ஏற்ற முடியும், நீங்க உள்ள ஏத்த முடியாது.
ம்.
ஏன்னா உள்ள வந்து அதற்கான அனுமதி இல்லை. எங்கிருந்தாலும் ஒளினாலே அவர் தான், ஒளிக்கடவுளே சூரியன் தானே, எங்கிருந்தாலும் அவருக்கு போய் சேர்ந்துரும்.
ம்.
அதனால அவரை பார்த்த மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்திலேயே பன்னிரு முறைகள் வீழ்ந்து வணங்க வேண்டும். ஏன்னா நமஸ்கார பிரியோ பானுகு, பானுனா சூரியன். சூரிய பகவானுக்கு என்ன பிடிக்கும்னா தன்னை யாரெல்லாம் வீழ்ந்து வணங்குகிறார்களோ அவர்களை வாழ வைப்பவர் suryanarayanar. அதனாலதான் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்துல சூரிய நமஸ்காரம்னே இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சூரிய வழிபாடு வந்து ஆதி காலத்துல எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் நம்முடைய தமிழர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னும் சொல்ல போனா அகத்திய பெருமான் ராமாயணத்துல ராமருடைய வெற்றிக்காக ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை சொல்லி அந்த ஸ்லோகத்தை ராமர் கூறிய பிறகுதான் ராவணனை வென்றாருங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ஆமா.
அதனால அப்படி சிறப்பு மிகுந்த அந்த suryanarayanar ரொம்ப அற்புதமா நின்றுட்டு இருப்பார். அந்த ஒரு ஆறிலிருந்து ஏழு நாம் மனமுருக சூரிய பகவானை வணங்கணும். என்ன சார் கோயிலுக்குள்ளதானே போய் நீங்க வணங்கணும்னு சொல்றீங்க, வெளியில நிக்க சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த சூரியனை போய் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மொத நாளே சனிக்கிழமையே போய் நீங்க வந்து அதற்கான அனுமதி சீட்டு டிக்கெட் வாங்கணும்.
ஓ! அடுத்த நாள் காலைக்கு.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை போறதுக்கு சனிக்கிழமையே டிக்கெட் கொடுப்பாங்க. அங்கு வந்து ஆந்திர மாநிலமா இருக்கிறதுனால கொஞ்சம் கூட்டத்துல நின்று தான் போய் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைங்க எனக்கு அது முடியாது, நீங்க ஏற்கனவே ஆந்திராவை சொல்றீங்க, பட் எனக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா பகவான் அதற்கும் வந்து ஒரு விதிவிலக்கு கொடுக்குறான். ஏன்னா அந்த ஆறிலிருந்து ஏழுக்குள்ள எல்லாம் தயாரானோன்னே அதை ஒரு சீட் வச்சிருப்பாங்க. அந்த அனுமதி சீட்டை பார்த்தா உள்ள எல்லாரையும் அனுப்புவாங்க. மற்றவங்களாம் வெளியில தான் நிக்கணும், அந்த விளக்கேற்ற இடத்துல தான் நிக்கணும். உள்ள போனோடனே எல்லாருக்கும் சங்கல்பம் நடக்கும். என்ன பிரார்த்தனைன்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி திரை போட்டுருவாங்க, பார்க்க முடியாது நம்ம வெளியில இருக்கிறவங்க.
அந்த டிக்கெட் வாங்குறவங்க மட்டும் உள்ள இருந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு அங்கு வேத பண்டிதர்கள் வேதம் போத அபிஷேகம் நடக்கும். பூர்ண அபிஷேகம் சூரிய நாராயணருக்கு நடக்கும். நடந்து முடிஞ்சோடனே சுவாமியினுடைய திருமேனி தீர்த்தம் புரோக்ஷிக்கப்படும்.
ம்.
அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த திருமேனி தீர்த்தம் யார் மீது தெளிக்கப்படுகிறதோ அவர்கள் உடம்பில் நோயே அணுகாது. நாம் எடுத்த காரியம் வெல்வதற்கான அறிவு கூர்த்தீட்டப்படும். அந்த தீர்த்தத்துக்கு அவ்வளவு மகிமை சொல்லப்படும். வெங்கடாஜலபதியா பிரதிஷ்டை பண்ணதுனால அவ்வளவு பவர் அந்த perumal சூரியநாராயணர்.
ம்.
அதற்கப்புறம் வெளில அப்படி சுத்தி பிரத பிராகாரத்துல வந்தோம்னா சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. சில பேருக்கு வேலைங்கிறதே கனவா இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு ரெண்டு கிலோ முழு கோதுமை, சம்பா கோதுமைன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கிட்டு ரெண்டு கிலோ பாகு வெல்லம் வாங்கிட்டு போய் தன்னுடைய பேர், தன்னுடைய நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி வேலைக்காக பிரார்த்தனை பண்ணி அங்க உள்ள வேதியர்கள் அர்ச்சகர்கள் கையில கொடுத்துட்டோம்னா சூரியநாராயணன் கொண்டு போய் வச்சிருவாங்க. அது வைத்து விட்டாலே நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் வேலை கிடைத்து விடும்.
இது எத்தன நாள் வாங்கி குடுக்கணும் சார்?
இது வந்து சார் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போனாலும் போதும்.
ஓ! இந்த கோதும் இந்த கோதும வாங்கி குடுக்குறது.
ஒரே ஞாயிற்றுக்கிழமை, ஆமா, முழு கோதுமை சம்பா கோதுமை வாங்கி ஒரு பாகு வெல்லம் ரெண்டு கிலோ வாங்கி சூரிய நாராயணர் சந்தியில கொண்டு கொடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கே அவ்வளவு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. இன்னும் உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய நண்பர் ஒருத்தர் யூபிஎஸ்சி தேர்வு எழுதினார். தேர்வு எழுதிய போது அவருக்கு அந்த பணி கிடைக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலும் அவர் வந்து நல்லா படிச்சிருந்தாரு, நல்ல திறமசாலி. ஆனா அந்த பதவியை எப்படியாவது ஒரு அடைந்து விட வேண்டும் என்பதற்காக இரவு பகலா உழைச்சார். ஆனால் அவரை சுற்றி இருந்தவங்கெல்லாம் ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க. இது கிடைக்குமான்னு தெரியாது, இதை நோக்கி நீ போகாத, நீ இருக்கிற இடத்துலயே இருன்னு சொல்லி குழப்பினாங்க. அப்ப அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, ராகவேந்திர சுவாமிகளுடைய அருள் பெற்ற ஒரு அம்மா அவர்கள் ஸ்ரீமதி பத்மா வைத்தியநாதன் அவங்கள வந்து பார்க்குறாங்க. நமஸ்காரம் பண்ணி, அம்மா அந்த மாதிரி எனக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், நான் எக்ஸாம் எழுத போறேன், இதுக்கு வந்து வழிகாட்டணும்னு அவங்க கூலா சொன்னாங்க. பத்மா வைத்தியநாதன் அம்மா அவங்க சொன்னாங்க, பொதுவாகவே அரசாங்க பணி என்று சொன்னால் மகான் ராகவேந்திரர் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் tirupathi perumal பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய அந்த சூரிய நாராயணர் தான். அவரை விடாம பிடிச்சுக்கப்பா. அங்க போய் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பத்து திரி போட்டு மடக்கல விளக்கேத்தி பன்னெண்டு நமஸ்காரத்தை பண்ணி உள்ள சுவாமியை தரிசனம் பண்ணு. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? சூரியனுடைய எண் ஒன்று என்று சொன்னாலும் சூரியனுக்கு சப்தமி திதி, ஏழுங்கிற திதி, சப்தமி திதி முக்கியமானது. அதனால ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்துல சூரிய நாராயணர் வராரு.
ஆமா. சூரிய பகவானோட புகைப்படமே அப்படிதான் இருக்கும்.
பகவானுடைய. ஆமா, அப்படிதான். அதுக்கு என்ன ஒரு உள்நோக்கம் தெரியுமா?
ம்.
அந்த ஏழு குதிரைகள் அப்படிங்கிறது ஏழு நாட்களை குறிக்கிறது. பகவானுக்கு தினகரன்னு பேர். கரண், கரணம், காரணம். தினம் உருவாவதற்கு காரகமாக காரணமாக விளங்குவதனால் சூரிய நாராயணனுக்கு தினகரன் என்று ஒரு பெயர் உண்டு. மார்த்தாண்டன் ஒரு பேரு, அம்சுமான்னு ஒரு பேரு, மிகப்பெரிய விஷயமா சொல்லும்போது பன்னி இன்னும் ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனா தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சூரியன் பொறுப்பேற்கிறார்.
ம்.
துவாதச ஆதித்யர்கள்னு சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு ஒரு மாதம் துவங்க போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாதம் முழுவதுமே ஒரு சூரிய பகவான் ஆட்சி பண்ணுகிறார்.
ம்.
நிறைய சொல்லலாம். ஜோதிடத்துல சூரியன் நிற்கக்கூடிய இடம் முக்கியத்துவமாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே தான் இந்த அம்மா சொன்னாங்க, நீ போய் சூரிய பகவானை பாருப்பா, உனக்கு வேலை கிடைச்சிரும். அவர் சிறிதும் அதை பற்றி சிந்திக்காமல், அப்பா அது வந்து ஆந்திர பிரதேசாச்சே நான் போனமே நினைக்காம எப்படியோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணார், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் அந்த திருச்சானூருக்கு போக ஆரம்பிச்சார்.
எத்தன ஞாயித்துக்கிழமை போனார்?
கிட்டத்தட்ட சார் எனக்கு தெரிஞ்சு ஏழு ஆறு ஞாயிற்றுக்கிழமை போனார்.
ம்.
விடாம போயிட்டு வந்தார். என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவரை நான் விடமாட்டேன்னு. முதல் ஞாயிற்றுக்கிழமை போகும்போது அவருக்கு வந்து மொழி தெரியாது. அவர் ஆங்கிலம் தமிழ் தான் தெரியும், மற்ற மொழி தெரியாது. இருந்தாலும் என்ன பண்ணாரு, போய் கஷ்டப்பட்டு எப்படியாவது இறைவனுடைய அருளை பெறணும்னு சொல்லிட்டு அங்க போய் நின்னாரு. அப்புறம் கீழ் திருப்பதி போயிட்டு அங்கிருந்து பேருந்து மூலியமா வந்து அந்த சூரிய பகவான் வழிபாடெல்லாம் பண்ணாங்க, விளக்கேத்தினாங்க. அதற்கு அடுத்த வாரம் அவருக்கு வழி பிறந்தது. என்ன வழின்னா, ஒரு நண்பர் மூலியமாக அந்த திருச்சானூர்ல இருக்கக்கூடிய ஒருவருடைய ஒரு நட்பு கிடைச்சது. வயசான ஒருவர், அந்த நண்பர் ஒருவர் பாருங்க, இவர் வந்து இளம் வயது, அவர் வயதானவர்.
ம்.
இவரை பத்தி நண்பர் மூலியமா கேள்விப்படுறாரு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காக அவர் சென்று, வயதானவர் சென்று டிக்கெட் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை தான் வீட்டுல காலையில வர சொல்லி தங்க வச்சுக்கிட்டு, நீங்க வந்து ஏதோ என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில அவர் அழைச்சிட்டு போய் ஒரு டிக்கெட்டை கொண்டு கொடுத்துருவாரு. இவங்க போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. அதற்கப்புறம் அவருக்கு வழி தெரிய ஆரம்பிச்சது, அவரே போக ஆரம்பிச்சாரு. அந்த ஆறு வாரம் முடிந்த பிறகு தேர்வை எழுதி வருகிறார். ஏழாவது வாரம் வருவதற்குள்ளாகவே அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தாச்சு.
அப்பா!
இப்ப அவர் பெரிய பொறுப்புல ஒரு முக்கியமான யூனியன் பிரதேசத்துல முக்கியமான பொறுப்புல இருக்கார். எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த வைராக்கியம். அப்ப கூட சொன்னார், நான் இப்போ நல்லபடியா அந்த அனுகிரகம் வாங்கிட்டேன், ஏழாவது வாரம் நான் போய் பூர்த்தி பண்ணலைன்னு சொல்லிட்டு பதவி கிடைத்த பிறகு அந்த பதவியை தனக்கு வழங்கிய அந்த சூரிய பகவான், அந்த பத்மாவதி தாயார் சன்னதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூரிய நாராயணரை பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்தார். எதுக்கு சொல்றேன், இந்த நேயர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் வேண்டும் என்று நினைப்பவர்கள் முடிந்தவர்கள் ஏழு வாரம் சென்று தரிசனம் செய்யுங்கள். ஐயா எங்களால் அது முடியாது அப்படின்னா அவங்களே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது அகத்தியரும் சொல்றாரு, ராகவேந்திர சுவாமிகளும் சொல்றாரு, ஒரு வாரம் மட்டும் போய்விட்டு நம் இல்லத்தில் தினந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த சூரிய நாராயணரை நினைத்து கொண்டு காலையில ஆறிலிருந்து ஏழுக்குள்ள, இது எல்லாருமே பண்ணலாம், ஒரு மண் மடக்கு வச்சு தூய்மையான பசுனை சேர்த்து அதே மாதிரி பத்து திரி போட்டு கையில் ஒரு கைப்பிடி கோதுமை வைத்து அதற்கு மேல் அந்த ஒரு தீபத்தை ஏத்தி நாம சூரிய நாராயணரை மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணி பன்னிரெண்டு நமஸ்காரங்களை செஞ்சுட்டு ஏதோ நம்மால இயன்ற ஒரு பிரசாதம், பிரசாதம்னா பழங்கள் பால் கொடுக்கலாம்.
ம். அதே மாரி. ம்.
சூரிய நாராயணருக்கு வந்து எல்லாமே உகப்பான ஒரு விஷயம் கொடுத்துவிட்டு மேல போய் சூரியநாராயணர் வழிபாடு பண்ணி கையெடுத்து வணங்கி விட்டோம் என்றால் அவரது வாழ்வு சூரிய பிரகாசமாக மாறும் என்பதை நான் சொல்லியே ஆகணும். சரி, இவ்வளவுலாம் சொல்றீங்க சார், வேறு முக்கியமான உதாரணம் நீங்க சொல்லலாமா அப்படின்னா அடியனுடைய வாழ்க்கையும் அதற்கான உதாரணம்னு நான் சொல்லுவேன்.
ஓ! நீங்க தான் லைவ் எக்ஸாம்பிள்.
நிச்சயமா, ஏன்னா கண்டிப்பா அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து அரசாங்க பணி வந்து கிடைக்காம இருந்த சமயத்துல அகத்திய பெருமான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், தினத்தந்தியில வந்து ஐயா ஹனுமத்தாசன் சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அகத்தியருடைய பிரத்யட்சமா நாடி படிக்கக்கூடிய ஒரு மகான். அந்த மகான்கிட்ட நான் வந்து ஒரு வருடம் காத்திருந்து அவருடைய அந்த ஜீவநாடியை படிக்கிறதுக்காக நான் போறேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன். அப்ப இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் தைப்பொங்கல் நேரம் போகி பண்டிகை அன்னைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு ஐயாவை பார்க்கறதுக்கு இந்திரா நகர் அடையாறுல. ஐயாவை போய் பார்த்தப்போ ஒரு ஜீவநாடி பார்த்து சொன்னாரு. உடனே சொல்ல ஆரம்பிச்சாரு, நீ உடனே ஞாயிறு தோறும் இந்த விளக்கேத்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பன்னெடுங்காலம் தொடர்ந்துச்சு. வீட்டுல கூட கேட்டாங்க என்னப்பா. ஆனா சார் அந்த உண்மையை நான் வந்து நேயர்களுக்கு சொல்றேன் பாருங்க, நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். அதற்கான உழைப்பு, அதற்கான முயற்சி, அதுக்கான ஈடுபாடு, தன்னம்பிக்கை, இது எல்லாமே இருந்தா போதும். எனக்கு ஐயா எப்படி சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஞாயிறு தோறும் சூரிய வழிபாட்டை யாம் கூறிய வகையில் செய்து வர உனக்கான அரசு பணி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, போராடி வெல்லலாம். அவர் வந்து நாளை குறிப்பிடல, நட்சத்திரத்தை குறிப்பிடல, இந்த வருஷம் கிடைக்கும்னு சொல்லல, போராடி வெல்லலாம்னு சொன்னார்.
போராடி வெல்லலாம்.
இன்னொரு முக்கியமான நான் ஒரு விஷயத்தையும் நான் இங்க பதிவு பண்றேன் சார். அந்த உத்தரவு கிடைத்தவுடன் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய இல்லத்துல எங்க வீட்டு மாடியில நான் வந்து நேரடியா சூரியனுக்கு விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு நான் என் மனைவி எல்லாம் நின்றுட்டு இருக்கோம். மனைவி வந்து எல்லாம் தயார் பண்றாங்க. வழக்கமா பெண்கள் தான் விளக்கேற்றுவாங்க, பட் எனக்கு தான் வேலைங்கிறதுக்காக நான் ஏத்தணும்னு சொல்லிட்டு மொதல் அந்த ஒரு தீக்குச்சி சேர்த்து நான் வந்து விளக்கேத்துறேன். ஏற்றி ஆரம்பித்து அடுத்த விளக்கு ஏத்துறதுக்கு கூட அந்த விளக்கு அணையுது.
ம்.
அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், சரி தடைகள் கடுமையா இருக்கு. ஏன்னா என்னுடைய ராசி துலா ராசி, துலாத்துல சூரியன் நீச்சம், அதனால அது ஒரு காரணம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அரசாங்க நேரடியான அரசாங்க வேலைன்னு நான் வர முடியாது, வரணும்னா ரொம்ப பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் அந்த சூரிய வழிபாட்டினுடைய மகிமையால் ஒரு முக்கியமான அரசாங்க பணியில எனக்கு வந்து நேரடியான ஒரு பணி இல்லாட்டாலும் அதில் பணிபுரியக்கூடிய மறைமுகமான, மறைமுகம்னு சொன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் சொல்லலாம், அந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஒரு கைங்கரியம் கிடைச்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு அந்த ஒரு பணி தொடர்ந்துட்டு இருக்கு. நான் பெருமையா சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா பார்க்கக்கூடிய நேயர்கள், என்ன சார் நீங்க சொன்னீங்க சார், நாங்க பண்ண ஆரம்பிச்சோம், எங்களுக்கு வேலை கிடைக்கலையே, இந்த மாதிரிலாம் பல இது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜாதக ரீதியா பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஜாதக ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதும் சூரிய பகவான் தான். ஏன்னா அவர் தான் நடுநாயகமா இருக்காரு, அவரால் அது பண்ணி கொடுக்க முடியும். சரி, இன்னொரு நேயர்களுக்கு வந்து முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லணும்.
அங்க பாத்தீங்கன்னா அந்த டிக்கெட் எடுக்க முடியலன்னா சூரியனை வழிபாடு செய்ய முடியாதா அப்படின்னா பண்ணலாம், நம்ம விளக்கேத்தலாம், அங்கேருந்து கும்பிடலாம். ஆனால் அந்த ஆறிலிருந்து ஏழுக்கு அப்புறம் ஏழே முக்கால் வரைக்கும் அங்க அபிஷேகம் நடக்கும். ஏழு ஐம்பதுக்கு கதவு திறக்கப்படும், எல்லாரும் வருவாங்க. அதுவரை காற்று கொண்டிருந்த எல்லோரும் உள்ளே அழைத்து செல்லப்படுவார்கள். சுவாமியை தரிசனம் பண்ணலாம். அதே தீர்த்தம் நமக்கு கிடைக்கும். அந்த சூரிய ஹோரையில வேணா கிடைக்காதே தவிர அடுத்த நிமிஷம் நாம் அடுத்த ஒரு குறிப்பிட்ட சுக்கிர ஹோரையில நம்ம வாங்கிக்கலாம். சோ அப்படி சுக்கிர ஹோரையில தீர்த்தம் நம்ம மீது தெளிக்கப்படும் பொழுது பொருளாதார ரீதியாக நம்முடைய வாழ்வு உயரும். நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் சார், ஆந்திராவுக்கு என்னால போக ஒரு தடவை போனா கூட போதும். ஒரு தடவை சென்று அந்த சூரியனை வழிபாடு செய்தவர்களுக்கு வாழ்வு பிரகாசிக்கும் என்பதை The Divine Tamil நேயர்களுக்கு திட்டவட்டமா சொல்லிக்க நான் ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா சார்.
அதனால நிச்சயமா அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் வந்து நமக்கு வந்து பதவி கிடைத்து விட்டாலே செல்வம் கிடைக்கும். செல்வத்தின் மூலமாக செல்வாக்கு உயரும்.
ம்.
மிகப்பெரிய மனிதர்களும் நம்மோடு நட்போடு பழகுவார்கள். அன்பு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கெல்லாம் தரக்கூடியவர் சூரிய நாராயணர் தான். நம்முடைய கண்ணுக்கு அதிபதியும் சூரியன் தான் சார்.
ம்.
கண் தொடர்பான பிரச்சனைகள், உடம்புல இந்த சோரியாசிஸ் சொல்றாங்க இல்லையா, தோல் நோய் வருது இல்லையா, அதுக்கு சூரிய வழிபாடு பன்றி, அதாவது சூரிய வழிபாட்டை நாம் நடத்தி சூரியனை தினமும் வழிபாடு செய்பவர்களுக்கு தோல் நோயே உடம்புல வராது.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டே போலாம்.
ம். கண்டிப்பா.
அதனால யாரெல்லாம் இயன்ற வரையிலே ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது இந்த பத்மாவதி சன்னிதானத்திற்கு திருச்சானூரிலே பத்மாவதி தாயார் பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய நாராயணரை யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அரசு பணி நிச்சயம், பணியில் உயர்வு நிச்சயம், பணியில் மாற்றம் நிச்சயம். எல்லா விதத்திலும் நிதர்சனமாக சூரிய பகவான் பரிபூரணமான அருளை கொடுத்து வாழ்வை பிரகாசிக்க செய்வார் என்பதை நேயர்களுக்கு இங்கே இந்த விஷயத்தை பதிவு செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தேடல் இருக்கும். அந்த தேடலுக்கான ஒரு விடையா இந்த வீடியோ இருக்குன்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா. நன்றி.
அந்த சூரிய பகவானை நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமையாச்சும் நீங்க சொன்ன வழிகள்ல ஏதாச்சும் ஒரு வழியில வழிபடுவாங்கன்னு நாம நம்புவோம்.
நிச்சயம்.
பலருக்கும் உபயோகமான ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். உங்களோட வார்த்தைகளுக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு இனிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.